ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியை போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி போற்றி. ஓம் சம் சரவணபவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் சம் நமக. வணக்கம், நான் ஜோதிடர் மணிராம் பேசுகிறேன். Phone number seven eight four five eight four five nine one nine. இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தொம்போதாம் தேதி சனீஸ்வர பகவான் வக்ரமாகிறாரு. நவம்பர் மாதம் பாதி வரைக்கும், ஜூன் இருபத்தொம்போதுலேருந்து நவம்பர் நவம்பர் மாதத்தில் பாதி நாட்கள் வரைக்கும். அப்போ July, August, September, October, November நாலு மாதம், நாலு மாதத்துக்கு மேலே தான் வரும். இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா கோச்சார பலன் பொதுவாக பார்க்குறது இங்கே லைவில் பேச போகிறாங்க. கோச்சார பலன் ஒவ்வொரு ராசிக்கும் லைட் லைட்டாக அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டுருக்குறோம். அதுக்கு முன்னால் இந்த நவக்கிரகங்கள் உருவான வரலாறு நான் ஒரு இதில் படித்தேன். இருந்தாலும் அதை நம்ம தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நவக்கிரகங்கள் உருவான வரலாறு சின்னதாக சொல்லிடுறேன் சுருக்கமாக. என்ன கேட்டிங்கன்னா, இப்போ உலகம் ஒன்றா ஒன்றான பிறகு ஆதிபராசக்தி, ஆதினா ஃபஸ்ட்டு, பரானா பெருசு, சக்தினா பெண். இந்த உலகில் முதல் பெண் சக்தி, பெரிய சக்தி பெண் தான். ஆக அன்னை அம்பாள் அம்மன் தான் ஆதிபராசக்தி, ஆரம்பம் முதல் பெரிய சக்தி. அந்த சக்தி என்ன பண்ணுறாங்க, இந்த உலகத்தில் உள்ள உயிரினங்கள் அனைத்தையும் செயல்படுத்த, வடிவமைக்க, கட்டுப்படுத்த கிரகங்களை உருவாக்குறாங்க. அப்போ உருவாக்கும் பொழுது சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், செவ்வாய், சனி, ராகு, கேது, குரு நவகிரகங்களையும் படைக்கிறாங்க. இப்போ சூரியன்னா சூரியனுக்கு அதிகாரம் என்ன? அரசாங்கம், மக்கள் செல்வாக்கு. இப்போ சூரியனுடைய காரகத்துவம் என்ன? தந்தை சம்மந்தப்பட்டது. இப்படி சூரியனுக்குரிய பொறுப்புகளை கொடுத்து இதெல்லாம் நீ பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு அரசாங்கம், பொலிட்டிக்கல், மக்கள், மக்கள் நலம் அப்படிங்கிற சூரியனுக்கு அந்த பதவி கொடுத்து, இதுக்கப்புறம் நீ தான் மக்களுடைய நல்ல கெட்டதெல்லாம் நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சூரியனுக்கு அந்த பதவி கொடுத்துருவாங்க. அப்புறம் சந்திரனுக்கு, சந்திரன் என்ன காரத்துவம்? தாய் சம்மந்தப்பட்டது, வீடு வாகனம் சம்மந்தப்பட்டது, நீர் சம்மந்தப்பட்டது, அன்பு சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி. ஸோ அதனால் வந்து சந்திரனுக்கு வந்து அந்த ஒரு பதவியை கொடுக்குறாங்க. அடுத்து செவ்வாய், காலபுருஷன் ஒன்று எட்டக்கூடிய கிரகம்.
செவ்வாய்க்குரிய அதிகாரம் என்ன? அவர் வந்து பிளட்டு சம்மந்தப்பட்டது, போர்ப்படை, தைரியம், வீரம், அசாத்திய துணிச்சல், எதையும் வெற்றி கொள்ளக்கூடிய அதிவீரம், அதிக துணிச்சல். ஆக அப்படி உள்ள ஒரு இவர் அவருக்கு வந்து ஆக்சுவலாக வந்து அவர் பூமிக்காரகன், அவர் செவ்வாய் அங்காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவருக்கு இந்த பூமி சம்மந்தப்பட்டது, வீரம், துணிச்சல், இந்த மாதிரி விஷயங்களை ஏதாவது ஒரு சண்டைனா அவர் போகிற மாதிரி அவருக்கு ஒரு பதவி கொடுத்துட்றாங்க. அடுத்து சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன். புதன் வித்தைக்காரகன், புத்திக்காரகன், நகைச்சுவை உணர்வு உள்ளவர் புதன். அந்த புதன் க காலபுருஷனுக்கு மூணு ஆறு குடையவர். காலபுருஷனுக்கு மூணாம் இடம் ஆறாம் இடம். புதன் கல்வி, கேள்வி, ஞானம், ஜோதிடம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கிரகம். ஒரு பொதுவாக ஒரு ஜாதகத்தில் புதன் பலமாக இருந்துச்சுன்னா அவங்க நல்லா புத்திசாலி உள்ளவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஆ புதனுக்கு அந்த ஒரு பதவியை அந்த அம்மா ஆதிபராசக்தி கொடுக்குறாங்க. அடுத்து புதனுக்கு அடுத்து குரு. குரு புத்திரக்காரகன் அப்படிங்கிற மாதிரி, தனக்காரகன், பொன்னன், குரு பார்க்க கொடிநன்மை. சுக்கிரன் கலத்தரக்காரகன், மனைவி, ஆடம்பரம், ஆடம்பரம், வசதி வாழ்க்கை, சொகுசு பங்களா, கட்டடம், இந்த மாதிரி பொறுப்புகளை, ஆளுமை, கவர்ச்சி, அட்ராக்ஷன், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிபதியாக சுக்கிரனுக்கு பதவி கொடுத்துட்றாங்க. அடுத்த தலைவர் திருநள்ளாறு, ஆயுள்காரகன், நீதிமான், தப்பு பண்ணால் தண்டனை கண்டிப்பாக உண்டு. ஆக நீதிக்கு நீதி, அடிக்கு அடி, உதைக்கு உத, நல்லதுக்கு நல்லது, புண்ணியத்துக்கு புண்ணியம், பாவத்துக்கு பாவம் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு பதவி. ஆக அவர் கர்மக்காரன். ஒரு மனிதனுடைய கர்மத்திற்கு ஏற்றவாறு, பூர்வ புண்ணியங்களுக்கு ஏற்றவாறு தீர்ப்பை சொல்லக்கூடிய நீதிமான் அப்படிங்கிற ஒரு பொறுப்பு. அடுத்து சுக்கிரன் சொல்லியாச்சு, சனீஸ்வர பகவான் சொல்லியாச்சு. அடுத்து யார் சொல்லல? சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், ராகு, கேது. கேது வந்து ஆன்மீக காரகம், ஞானக்காரகன் கேது. ஸோ அவருக்கு அந்த பொறுப்பு கொடுத்துறாங்க. ராகு ஆடம்பரம், பெரிய ஆசைகள். கேது வந்து துறவி, எதுவுமே வேணாம், நல்லா அளவோடு தான். ராகு வந்து அன்லிமிட்டெட். ஆக துப்பறிவு இலாக்கா, கெமிக்கல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி மறைமுக விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள் மறைமுகமாக வர்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கிற விஷயங்கள் வந்து ராகு பகவான். இப்படி இந்த உலகத்தை உண்டாக்கி மக்களை வழிநடத்தி செல்ல மக்களுடைய விஷயங்களையும் உயிரினங்கள் அனைத்து விஷயங்களையும் பிறப்பு இறப்பு இடையில் நடக்கும் நடப்பு அத்தனைக்கும் இந்த ஒன்பது நவக்கிரகங்களையும் படைத்து அதற்கான பதவியும் கொடுத்து இப்போ வந்து எட்டு கிரகம் பதவி பதவி ஏற்றுட்டாங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன், சனீஸ்வர பகவான், ராகு, கேது எல்லாம் பதவி ஏற்றுறாங்க. இப்போ என்ன ஆகுது? குரு பகவான் மட்டும் அந்த ஃபங்க்ஷனுக்கு பதவி ஏற்புக்கு குரு வர தாமதம் ஆயிடுது, லேட்டாகிடுது. லேட்டானோடனே வந்தோடனே இந்த எட்டு பேரும் அவரை பார்த்து கேலி பண்ணுறாங்க, நையாண்டி பண்ணுறாங்க. லோக்கலாக சொல்லணும்னா குரு பகவான் பிரகஸ்பதி, ஞானக குரு வந்து பிரகஸ்பதி இல்லையா, புத்திரக்காரன் இல்லையா, ரொம்ப அமைதியானவர், பொன்னவன். அப்போ ஐயர்லாம் கேலி பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாம் நையாண்டி கிண்டல் பண்ணுறாங்க. வாங்கண்ணா, என்ன தாமதம் ஆயிடுதா, பூஜை புனஸ்காரம் முடிச்சுட்டு வர்றீங்களா, பதவிக்கு வரும்போது சீக்கிரம் வர்றது இல்லையா, நாங்கள்லாம் பதவி ஏற்றுக்கிட்டோம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, உனக்கு பதவியே இல்லை அப்படின்னு. என்ன ஓய் சொன்னால் பார்க்குறேன், ஆ பேஸ் பேஸ் நல்லா இருக்கு நீ பார்க்குறது, போ போ அம்மா போய் பாருங்கள், பதவி இருக்கா இல்லையான்னு தெரில, எல்லாருக்கும் பதவி கொடுத்துட்டாங்க. குருபகவான் ரொம்ப வருத்தத்தோடு வர்றாரு. அம்மா எல்லோரும் என்னை கேள்வி பண்ணுறாங்கம்மா, என்னை மன்னிச்சிக்கோங்கம்மா, லேட்டாகி போச்சும்மா அப்படின்னு சொல்லி அவர் சூழ்நிலை சொல்கிறார். இந்த எட்டு பேர் சேர்ந்து என்னை கேலி பண்ணுறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, சரி கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தெராசு இருக்குல்ல, தெராசு தெராசில் வந்து எட்டு பேர்த்தையும் ஒரு தட்டில் உட்கார வைக்கிறாங்க, குரு ஒரு தட்டில் உட்கார வைக்கிறாங்க. இந்த எட்டு பேர்த்துக்கு சமமான ஆள் நீ, அதனால் அவங்க இனிமேல் கேலி பண்ண மாட்டாங்க. ஜாதகத்தில் அவங்கள நீ பார்த்தேன்னா அவங்க ஆஃப் ஆயிடுவாங்க, சேட்டை பண்ண மாட்டாங்க. அதான் உலக மக்கள் உன்னை குரு பார்க்க கோடி நன்மை என்று வணங்குவார்கள், போற்றுவார்கள். இனிமேல் இந்த எட்டு கிரகமும் மனித பிறப்பு ஜாதகத்தில் அவரவர் அமர்ந்திருக்கும் இடத்தில் தவறாக அமர்ந்து தவறான பலன்களை, கொடுமையான பலன்களை கொடுக்கும் பட்சத்தில் உன் பார்வை ஐந்து ஏழு ஒன்பது பார்வை படும் பொழுது அவர்கள் அடக்கி வாசிப்பார்கள். அந்த ஜாதகர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். உன் அருளால், உன் பார்வை பலத்தால் அவர்கள் உனக்கு நன்றி சொல்வார்கள். கவலைப்படாதே. ஆகவே எட்டு பார்வைக்கு ஈக்குவலாக குரு பகவானுக்கு அந்த பதவி தாமதமாக இருந்தாலும் தரமான பதவி, தங்கமான பதவி அம்மாவுக்கு கொடுக்கப்படுது. இப்படி எல்லோருக்கும் பதவிகள் கொடுத்து இந்த உலகத்தை செயல்படுத்த கிரகங்களை படைத்த அம்மா அமைதியாக இருக்கும் பொழுது, அப்பொழுது அங்கே வந்த சிவபெருமான், அப்பொழுது சிவபெருமானுக்கு நெற்றிக்கண் கிடையாது, நெற்றிக்கண் கிடையாது. அந்த அம்மாவுக்கு தான் நெற்றிக்கண் இருக்குது. சிவபெருமானுக்கு ரெண்டு கண்ணு தான், அந்த அம்மாவுக்கு தான் நெற்றிக்கண் இருக்குது ஆதிபராசக்திக்கு. அப்போ சிவன் சொல்கிறார், அம்மா எல்லாத்துக்கும் பதவி கொடுத்துட்டீங்க, எனக்கு வந்து எனக்கு எதுவும் செய்யலை வேணாம், கேட்குறத கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, கேளுப்பா கொடுக்குறேன் அப்படின்னு சிவபெருமானத்தை அம்மா சொல்கிறாங்க. உங்கள் நெற்றிக்கண் இருக்குல்ல, அந்த நெற்றிக்கண்ணை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா சொல், நீங்களே எடுத்து கொடுங்க அப்படின்னு. அப்போ அந்த அம்மா வந்து தன் நெத்தியில் இருக்க கையை வை வேற இந்த கண்ணை நெற்றி கண்ணை வந்து அப்படி நோண்டி எடுக்கும் பொழுது அந்த இடம் வந்து நெற்றி ரவுண்டாகி ரத்தமாகுது. அதுதான் மக் பெண்கள் நெற்றியில் குங்கும திலகறாங்கல்ல, கண்ணை நோண்ட ரத்தம் வந்து அந்த இடம் ரவுண்டாயிருது. அந்த நெற்றிக்கண்ணை எடுத்து சிவனுக்கு இரு ரெண்டு கண்ணோடு இருக்க சிவனுக்கு முக்கண்ணன் என்று பெயரிட்டு அவருக்கு அந்த நெற்றிக்கண்ணை கேட்டனால கொடுத்து அவருக்கு ஒரு நெற்றிக்கண் ஒரு பரிசாக கொடுத்து முக்கண்ணன் என்ற பேரையும் சொல்கிறாங்க. அன்றிலிருந்து முக்கண்ணன் ஆகிறார் சிவபெருமான். ஆக அந்த நெற்றிக்கண்ணை அந்த அம்மா நெத்திலிருந்து எடுத்தனால அந்த இடம் ரவுண்டாகி ஓட்டாகி ரத்தமானனால நெற்றி திலகமாயிருது, சிவப்பு திலகமாயிருது. அதுதான் பெண்கள் நெத்தியில் அந்த இடத்துல பொட்டு வைக்கிறாங்க சிவப்பு கலரில். இது புராண வ வழக்கமாக இருக்குது. ஆக அந்த அம்மாவே தனது நெற்றியில் சிவப்பு திலகம் வைத்து கொண்டதால் அது நெற்றி திலகம் சிவப்பு திலகம் ஆயிடுச்சு. ஆக இப்படி இந்த உலகத்தை படைத்து படைத்த பெண் சக்தி முதல் பெண் சக்தியாக இருப்பதுதான் பெண்ணை தெய்வமாகவும் பெற்ற தாயை தெய்வமாகவும் வணங்கி வரும் பழக்கம் இன்று வரை நடைபெறுகிறது. இனி ஏழு ஏழு தலைமுறைக்கும் தொடர்ந்து அது இருக்கும். பெண் ஒரு குழந்தையை பெற்றிருப்பதால் அவர் தாய்மை போற்றப்படுவதால் பெண் சக்தியை பெரும் சக்தி ஆதிபராசக்தி பெண்ணை தெய்வமாக வணங்கி வருகிறார்கள். தாயையும் தெய்வமாக போற்றுகிறார்கள். தாயை வணங்காதவர்கள் தரணியில் மீண்டும் பிறந்தால் தாய்ப்பாசம் கிடைக்காமல் கஷ்டப்படும் நிலைமை ஏற்படும். தாயின் அருமை நினைத்து நினைத்து கண்கலங்கி வாடுவார்கள். ஆகவே பெற்ற தாயையும் தந்தையும் போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். இது நாம் செய்யும் புண்ணியத்தின் பலனிலே நமக்கு தாய் தந்தை அமைவார்கள். இப்படி கிரகங்களை படைத்து அவரவருக்குரிய பதவியை கொடுத்து மனிதர்கள் வாழ்க்கையில் நவக்கிரகங்கள் பன்னெண்டு கட்டத்தில் ஆங்காங்கே பிறக்கும் பொழுது அமர்ந்து அவரவர் செய்த பூர்வ புண்ணியங்கிற பலன்களை வாரி வழங்குகிறார்கள். ஆம், நீங்கள் அடுத்து கோச்சார பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தடவை சொன்னால் போதும். ஜூன் மாதம் பத்தொம்பதாம் இருபத்தொம்பதாம் தேதியிலேருந்து நவம்பர் மாதம் பாதி வரைக்கும் சனீஸ்வர பகவான் வக்ரமாக இருக்கார். அப்போ இதனால் என்ன ஆகுது? மேஷராசிக்கு இதுவரை நடந்த தொழில் சம்மந்தப்பட்டவர்கள், குடும்ப விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே தடங்கள்லாம் விலகி முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும். முயற்சிகள் பலிதமாகும். வாகனங்கள் பழுது ஏற்பட்டாலும் பழுது ஏற்பட்ட வாகனம் இன்றும் சிறப்பாக ஓடும். ஏனென்றால் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கோச்சாரத்தில் சிறப்பான பலன்களை தருவதால் நீங்கள் முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றியடையும், நலமடையும், பண கஷ்டம் குறையும், மனப்புழுக்கம் குறையும். குடும்பத்தில் கணவன் மனைவி தகராறு ஏற்பட்டு விலகும்.
நன்மை பெருகும், அந்யோன்யம் கணவன் மனைவிக்குள் ஏற்படும். அடுத்து ரிஷபராசி. ரிஷபராசிக்கு ஏழு விருச்சகம், தனுசு எட்டு, மகரம் ஒன்பது, கும்பம் பத்து. பத்தாம் இடத்துல சனீஸ்வர பகவான் வக்கரமாக இருக்கனால என்ன கேட்டிங்கன்னா தொழிலாக முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். வேலைக்கு வேலை வாய்ப்பு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை தேடி வரும். வேலை முயற்சி செய்வதற்கு வேலை கிடைக்கும். இப்படி மென்மேலும் ரிஷபராசிக்கு ஜென்ம குருவாக இருந்தாலும் முயற்சிகள் இதுவரை தடைபட்டு வந்தாலும் இந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அடுத்து வருகிற நவம்பர் மாதம் வரை நீங்கள் முயற்சி செய்யும் காரியங்கள் தடங்கள் இல்லாமல் வெற்றியடையும், நலம் பெறுவீர்கள், வளம் பெறுவீர்கள். நெக்ஸ்ட் மிதுன மிதுன ராசி. மிதுனம் நட்புக்கு தோள் கொடுக்கும் அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி நேயர்களே, கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு இறைவன் கதவை, வாழ்க்கை கதவையும் வாசக்கதவையும் திறந்து விட்டார். உங்கள் குரல் அவனுக்கு கேட்டுவிட்டது. வடிவேலு ஒரு காமெடியில் சொன்ன மாதிரி, நான் கோயிலில் அடித்த மணி ஆண்டவனு கேட்டுச்சே இல்லையா, கவர்மெண்ட்டு கேட்டுச்சுடா, அடித்தாம பாரு அப்பாயின்மெண்ட் ஆர்டரு அப்படிங்கிற மாதிரி மிதுன ராசிக்கு ஜூன் இருபத்தி முப்பதாம் தேதியிலிருந்து நல்ல நேரம், பொற்காலம். பொன்மகள் வந்தால் பொருள் கோடி தந்தாள். ஆகவே கவலை விடுங்கள், கடமையாற்றுங்கள், வெற்றியை நோக்கி பயணம் செய்யுங்கள். வெற்றி உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு. சூரியனும் அதே ராசியில் இருப்பதால் மன மன மகிழ்ச்சியில் திளைத்து போவீர்கள். எப்பொழுது? ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தொம்போது மாறுறார். ஜூலை ஒன்றாம் தேதியிலிருந்து மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நடக்கும். மனம் மகிழ்ச்சியில் திளைக்கும், மகிழ்ச்சியில் பொங்கும். அடுத்து கடகம். கடகத்திற்கு இதுவரை படாத பாடு, சொல்லி மாளாது, சொல்லி சொல்லி ஆறாது, சொன்னா துயர் தீராது, பொண்ணை போல ஆத்தா என்ன பெத்து போட்டா அப்படிங்கிற மாதிரி இந்த பாடலில் இருக்க நம்பளை மாதிரி உங்கள் கடகராசிக்கு அப்படி நடந்திருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. கடகராசிக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த ஜூன் முப்பதாம் தேதியிலிருந்து சிறப்பாகவே இருக்கும். வக்கரம் ஆகிறனால நாலு மாதத்துக்கு. அடுத்து சிம்மராசி. சிம்மராசிக்கு ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருப்பதால் குடும்பத்தில் இதுவரை ஏற்பட்ட பிக்கல் பிடுங்கல் விலகும். மனைவியால் ஏற்பட்ட கருத்து வேற்றுமைகள் விலகும். நன்மைகள் நடக்கும். கோயிலுக்கு, சிவன் கோயிலுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு எள் தீபம் போடுங்கள். விளக்கு எரிவது போல் உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும், நன்மைகள் நடக்கும். கன்னிராசிக்கு சொல்ல வேணாம். ஆறாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். ஆக சிறப்பாகவே இருக்குது இந்த வக்ரம். ஆகவே வக்ரம் நிமிர்ந்து நிற்கிறோம் அப்படி ஆயிரும். அடுத்து துளாராசி. துளாராசி எட்டில் குருவாக இருந்தாலும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். அஞ்சாம் இடத்துல வக்ரம் வாங்கும்போது நாங்கள் துணிஞ்சு எதையும் செய்யக்கூடிய மனதைரியம் ஏற்படும். வாய்ப்புகள் தேடி வரும். தே இதுவரை தேடிக்கொண்டிருந்த வாய்ப்புகளில் அழைப்பு மணி வரும். உங்களை தேடி உங்களுக்கு அழைப்பு வரும். கவலைப்படாதீர்கள். அடுத்து துலா ராசிக்கு அடுத்து விருச்சக ராசி. விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும்
மீனராசிக்கு சுக்கிர தசை எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க.
மீன ராசியை பொறுத்த வரைக்கும் மீனராசி மீன மேச ரிஷபம் மூணு, ஏழு கன்னி எட்டு துலாம், மூணு எட்டு கூடிய கிரகமாக இருக்கனால மீனராசிக்கு சுக்கிரதசை சுமாராக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு மீன மீனத்துக்கு மூணாவது ராசி சுக்கிரன். முயற்சி பண்ணுற விஷயங்கள் ஒர்க் அவுட் ஆகும். எட்டாம் இடம் திடீர்னு அதிர்ஷ்டங்கள் வரும். அது எப்போ வரும்னு சொல்ல முடியாது. அதை எதிர்பார்க்குறத விட உங்களுடைய வேலையை கரெக்டாக பாருங்கள். மீனராசிக்கு அதிபதி குருவாக இருந்து தசாநாதன் சுக்கிரனாக இருந்து மூணு எட்டுக்குரிய ஆதிபத்தியம் வாங்கியிருக்கனால சுக்கிர தசை சுமார் தான். ஜாதகத்தை அனுப்புங்க, தெளிவாக பார்த்து சொல்லலாம். வாட்ஸ்அப் நம்பர் தான், ஜிபே நம்பர் இதுதான். அடுத்து பொதுவாக பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. விருச்சிக ராசி ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். ஏழாம் இடத்துல குரு பகவான் என்ன பார்க்குறாரு? ராசியை பார்க்குறாரு. ஓகே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம். நாலாம் இடத்துல சனி. வாகன போக்குவரத்து ஏற்படும். புதிய வாகனம் வாங்குதல், வாகனம் சரி பண்ணுதல், வீடு சரி பண்ணுதல், இப்படி போன்ற சில விஷயங்கள் விருச்சிக ராசிக்கு நடக்கும். பணப்புழக்கம் ஏற்படும். கல்விக்கான செலவுகள் ஏற்படும். குழந்தைகள் படிப்புக்கான செலவுகள் ஏற்படும். மற்றபடி குரு விருச்சிக ராசியை பார்ப்பதால் அடகு வைத்த நகைகள் மீட்கப்படும். கவலை வேண்டாம். தனுசு ராசி. தனுசு ராசிக்கு எத்தனை குரு? ஆறில் குரு. ஆறாம் இடத்த குரு. கடன் கொடுத்தவர்கள் சும்மா இருப்பாங்களா? வாய்க்கு வந்தபடி பேச தான் செய்வாங்க. கவலைப்படாத, ஏன்டா கடன் வாங்கின நினைப்பீங்க. ஆனால் மூணாம் இடத்து சனி வந்து வக்கரமாக இருக்கனால பணம் கிடைக்கும், கடனை அடைக்கலாம், கவலைப்படாதீங்க. அதுவும் இந்த நாலு மாதத்துக்கு உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் கடுமையாக செய்யும் பொழுது பண வாய்ப்புகள் உண்டு. கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். உழைச்சிங்கன்னா ஊதியமும் கிடைக்கும். திரு முடிஞ்சால் திருநள்ளாறு சென்று வருவது மிக சிறப்பு. ஏன் திருநாள் திருநள்ளாறு செல்லணும்னா தனுசு ராசிக்கு மூணாம் இடத்துல இருந்து ஏழரை நடந்துகிட்டு இருக்கு, முடிய போகிற ஏழரை. ஆக சென்று வந்தால் உங்களுக்கு முடியும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்துக்கான வெளிச்சத்துக்கான பாதையை கண்டிப்பாக பகவான் காட்டுவார், முடியும் தருவாயில் இருப்பதால். அடுத்து மகர ராசி. மகர ராசி ஐந்தாம் இடத்து குரு, ரெண்டாம் இடத்துல சனி. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். வீடு கட்டுவாங்க, வீடு கட்டுவாங்க. பொண்ணு பார்க்குறவங்க பொண்ணு பார்ப்பாங்க, மாப்பிள்ளை பார்க்குறவங்க மாப்பிள்ளை பார்ப்பாங்க. அஞ்சாம் இடத்துக்கு இருக்குது. ஏன் ஏற்கனவே கல்யாணம் இருந்தால் கூட இந்த மகர ராசி இருக்கக்கூடிய மகர ராசி யார் வீட்டில் இருக்காங்களோ அவங்க வீட்டில் யாருக்காவது கல்யாணம் ஆகி கன்சீவாக கூட இருப்பாங்க, வளகாப்பு கூட நடந்திருக்கும், குழந்தை பிறக்கிற டைமாக கூட இருக்கலாம். மகர ராசி நேயர்கள் குடும்பத்தில் யாருக்காவது ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படலாம், கன்சீவ் ஏற்பட்டிருக்கலாம், திருமணமாயிருக்கலாம். இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிக்கான விஷயங்கள் நடக்கும். கும்பம் ஜென்மச்சனி. ஜென்மச்சனியாக இருந்தாலும் கூட உங்களுடைய முயற்சிகளும் முன் முன்னேற்றத்துக்கான பாதையை காட்டும். பண வரவு அப்படி இப்படி இருந்தாலும் தேவைக்கு வரும். தேவையில்லாமல் மன உளைச்சல் வேண்டாம். தேவைக்கு பணம் வரும், கவலைப்பட வேண்டாம்.
மீனராசி பன்னெண்டில் ஏழரை நடந்துக்கிட்டு இருக்குது. மீனராசிக்கு பதினொன்று பன்னெண்டு கூடியவர். ஆக உழைப்புக்கேற்ற பலன். ஆக ஏழரை நடப்பது கவனமாக இருக்கணும். சில பேர்த்துக்கு திருமண முயற்சிகள் நடக்கும், பொண்ணு பார்க்குற வேலை நடக்கும். மாப்பிள்ளையாக இருந்தால் பொண்ணு மாப்பிள்ளைக்கு பொண்ணு, பொண்ணுக்கு மாப்பிள்ளை முயற்சி பண்ணலாம். திருமண வயதாக இருந்தால் கல்யாண சுப நிகழ்ச்சிகள் கைகூடி வரும். படிக்கிற விஷயமா இருந்தால் படிப்பில் சுமாரான மார்க்கு தான், போக போக நல்லா படிப்பீங்க. காலேஜாக இருந்தாலும் சுமாரான படிப்பு தான், காலேஜில் சேர்றது கஷ்டப்படணும். ஆக இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பலன்களை பார்த்தாச்சு. சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. ஆகவே என்னுடைய number seven eight four five eight four five nine one nine. WhatsApp number இதுதான், ஜிபே நம்பர் இதுதான். கான்டாக்ட் பண்ணுங்கள், தொடர்பு வச்சுக்கோங்க. உங்களுடைய தேவைகளுக்கு சுயஜாதகத்தை அனுப்புங்க, விரிவாக பதில் சொல்கிறேன், டீட்டெயிலாக கேளுங்க. ஜிபே நம்பர் இதுதான், வாட்ஸ்அப் நம்பர் இதுதான். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் சம் சனவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் சம் நமக. பார்த்த கண்களுக்கும் நன்றி, கேட்கின்ற செவிகளுக்கும் நன்றி.